வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. காமராஜர் பெருந்தலைவர், பச்சை தமிழர் என்றெல்லாம் போற்றப்படுகிறவர். கடைசி காலத்தில் அவர் இறந்த பொழுது 7 வேட்டி 7 சட்டை இவை மட்டும்தான் அவருடைய சொத்தாக இருந்தது. 106 ரூபாய் அவருடைய பேங்க் பேலன்ஸ். எவ்வளவு? 106 ரூபாய் அவருடைய பேங்க் பேலன்ஸ். இத்தகைய எளிய மனிதராக இன்றவைக்கும் மக்களுக்கு சொல்லப்பட்ட காமராஜரை பற்றி ஒரு புதிய விவாதம் எழுந்திருக்கிறது. அவர் சாதாரண அறையில் இருக்க மாட்டார், அவருக்கு குளிரூட்டப்பட்ட அறை வேண்டும், அதாவது ஏசி பொருத்தப்பட்டு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. காமராஜர் அப்படிப்பட்டவரா? காமராஜர் அப்படிப்பட்டவரா? ஏனென்றால் சொர்க்கபுரி என்று வர்ணிக்கப்பட்ட ரஷ்யாவின் பயணத்தின் போது கூட எல்லோரும் கோட்டு சூட்டு அணிந்து போனார்கள், அவரோடு பயணித்த அதிகாரிகள் அத்தனை பேரும். ஆனால் காமராஜர் எளிய நிலையில் ஒரு பச்சை தமிழராக வேட்டி சட்டையோடு அங்கே போனார் என்பது வரலாறு. இது யாரும் மறுக்க முடியாது. ஆக காமராஜர் எப்படிப்பட்டவர்? பொதுவெளியில் இப்படி எளிமையாக நடித்து கொண்டு தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சுக வாழ்வை தேடியவரா? பார்க்கலாம் வாருங்கள். வேட்டையாடு விளையாடு உங்களுக்காக இந்த அரிய தகவல்களை கொண்டு வருகிறது. ஒருமுறை காமராஜரின் சொந்த ஊருக்கு அமைச்சர் ஒருவர் செல்கிறார். காமராஜர் முதல்வர், அவருடைய அமைச்சர் அங்கே செல்கிறார். அங்கே பார்க்கிறார், காமராஜரின் தாயார் சிவகாமி அம்மாள் அவர்கள் தெருவிலே பெண்கள் எல்லோரும் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், குழாய் தண்ணீரை குடிநீருக்காக. அந்த வரிசையிலே காமராஜர் அவர்களின், முதலமைச்சர் காமராஜர் அவர்களின் தாயாரை பார்க்கிறார். அவருக்கு மனம் வெதும்புகிறது. இவருடைய மகன் தமிழ்நாட்டிற்கே முதலமைச்சர், ஆனால் அவர் தாயார் ஒரு குழாயடியில் தண்ணீர் பிடித்து கொண்டு தண்ணீர் பிடிப்பதற்காக அந்த வரிசையில் நின்று வாடுகிறாரே என்று எண்ணி வருத்தப்பட்டு அங்கே இருக்கிறவர்கள் நகராட்சிக்கு உத்தரவிட்டார். உடனடியாக ஒரு குழாய் இணைப்பை சிவகாமி அம்மாள் குடும்பத்திற்கு, வீட்டிற்கு, அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த வீடு இல்லையா, தாயாரின் வீடு இல்லையா, அந்த வீட்டிற்கு ஒரு குடிநீர் இணைப்பை கொடுக்க வேண்டும் என்று அவர் ஆணையிட்டார்.
அதற்கு பிறகு அவர் சென்னை வந்த பொழுது காமராஜர் அவர்கள் அந்த அமைச்சரை அழைத்தார். முதலமைச்சர் என்கிற முறையிலே அவர் பேசினார். நீங்கள் தமிழ்நாட்டிற்கான அமைச்சரா இல்லது என் குடும்பத்திற்கான அமைச்சரா? மந்திரி பதவி வேண்டுமானால் மந்திரியாக செயல்படுங்கள் பொதுமக்களுக்கு, என் குடும்பத்திற்காக என்றுமானால் நீங்கள் எந்திரிக்க வேண்டியதுதான் இந்த இருக்கையை விட்டு என்று அவர் பொருள்பட பேசினார் என்பது வரலாறு. இது மட்டுமல்ல, இன்னொரு வரலாறும் உண்டு. பெருந்தலைவரின் தாயார் சிவகாமி அம்மையார் காமராஜருக்கு கடிதம் எழுதுகிறார், முதலமைச்சருக்கு. என்னவென்று? அன்பு மகன் காமராஜுக்கு தாயார் சிவகாமி அம்மாள் எழுதி கொண்ட கடிதம். நீ முதலமைச்சராகிவிட்டாய், இப்பொழுது நான் வசிக்கின்ற வீட்டிற்கு தினந்தோறும் வருகின்ற பார்வையாளர்களும் பொதுமக்களும் அதிகமாகிவிட்டார்கள். அவர்கள் வருகிற போது நான் அவர்களை உபசரிக்க வேண்டும். நீ மாதந்தோறும் 50 ரூபாய் தான் அனுப்புகிறாய். இதில் என்னால் அவர்களுக்கான உபசரிப்பை சேர்த்து கொள்ளால் முடியவில்லை. செலவுக்கு நீ ஒரு 10 ரூபாய், எவ்வளவு? 10 ரூபாய் சேர்த்து 60 ரூபாயாக அனுப்பு மகனே என்று தன்னுடைய மகன் பெருந்தலைவர் காமராஜருக்கு அவருடைய தாயார் கடிதத்தின் மூலம் விண்ணப்பம் வைக்கிறார். இந்த கடிதத்திற்கு பெருந்தலைவர் பச்சை தமிழர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பதில் எழுதினார். எப்படி தெரியுமா? தாயே, உங்களின் கடிதத்தை பார்த்தேன். நீங்கள் கூறிய பலவற்றையும் நான் கிரகித்துக் கொண்டேன். ஆனால் என்னுடைய நிலைமைக்கு இப்பொழுது நான் அனுப்பக்கூடிய வசதி இல்லை. நான் 50 ரூபாய் மட்டுமே அனுப்ப முடியும். இன்னொரு 10 ரூபாய் நான் தர்மகாரியத்திற்காக செலவிடுகிறேன். அதை உங்களுக்காக அனுப்ப வேண்டுமா? ஆகவே தயவு செய்து இந்த 50 ரூபாயில் நீங்கள் குடும்பத்தின் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், பழகிக் கொள்ளுங்கள் என்பதாக கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய தாயார் சிவகாமி அம்மையாருக்கு எழுதியதாக வரலாறு. இதையெல்லாம் பார்த்தால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அவர் வசதி வாய்ப்புக்கு ஆசைப்பட்டவரா? இப்படிப்பட்டவரா அவர்? இல்லை, மிக எளிமையானவர், மிக மிக எளிமையானவர். அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கின்ற போது எவருக்குமே கண்ணீர் வரும், கண்ணீர் வரும். தன்னுடைய இல்லத்திற்கு போகிறார்.
அங்கே இருக்கிற குடிநீர் இணைப்பை பார்க்கிறார். உடனடியாக நகராட்சி அலுவலர்களை அழைத்து, இப்பொழுதே இந்த குடிநீர் இணைப்பை தடை செய்யுங்கள், எடுத்து போய்விடுங்கள், மக்கள் எல்லோருக்கும் வீடு வீடுக்கு குடிநீர் வழங்கப்படும் போது என் தாய்க்கும் வழங்கப்படட்டும், இப்பொழுது அவருக்கு மட்டும் வழங்கினேனால் நான் குற்றமுள்ளவனாகி விடுவேன் என்று கூறி அந்த குடிநீர் இணைப்பை, கொடுக்கப்பட்ட இணைப்பை தடை செய்தவர் காமராஜர். எப்படிப்பட்ட மனிதர் இங்கே வாழ்ந்திருக்கிறார். எம்ஜிஆர் மக்கள் திலகம், புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல், அவர் எத்தனையோ முறை தலைவர் காமராஜர் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்தார். ஆனால் காமராஜர் அவர்கள் செல்வதில்லை, எல்லாவற்றையும் தவிர்த்தார். எத்தனையோ அழைப்புகளை அவர் தவிர்த்தார். ஆனால் எம்ஜிஆரோடு அன்போடு இருந்தார் என்பது ஒரு வேறு விஷயம். ஆனால் அவர் அழைப்பை தவிர்த்தார். ஒரு முறை மிகப்பெரிய விருந்து நடைபெற்றது எம்ஜிஆருடைய இல்லத்தில். அதற்கான அழைப்பை அவர் எல்லோருக்கும் வழங்கினார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் அத்தனை பேரும் அதில் கலந்து கொள்ள இருந்தார்கள். அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர். அவருக்கும் அந்த அழைப்பை கொடுத்த போது காமராஜர் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டில் நீங்கள் விருந்து கொடுப்பது பல நூறு பேருக்கு தினமும் உணவளிப்பது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் நீங்கள் விருந்து கொடுக்கின்ற அந்த விருந்தில் பல்வேறு வகையான சுவைமிக்க பதார்த்தங்களும் இறைச்சிகளும் பரிமாறப்படுவதை நான் அறிவேன். நான் எளிமையானவன், எளிமையாக வாழ்ந்து எளிமையாக உண்டு பழக்கப்பட்டவன், கஞ்சியோ கூழோ குடித்து பழக்கப்பட்டவன். நான் அங்கே வந்து உங்களுடைய வீட்டில் ஒரு முறை அந்த சுவைமிக்க விருந்துகளை, அறுசுவை என்று சொல்வார்களே, அந்த சுவைமிக்க விருந்துகளை நான் உண்டு பழகிவிட்டால், அதற்கு பிறகு அதற்கு நான் அடிமையாகிவிட்டால், தினமும் நான் அதை நாடுவேன் என்றானால் நான் எங்கே போவேன் பணத்திற்கு? அந்த வசதி என்னிடம் இல்லை. ஆகவே என்னை மன்னித்து விடுங்கள், நான் வருவதற்கில்லை என்று மறுத்தவர் காமராஜர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் இதை கேட்டு கண் கலங்கிவிட்டார் என்பது வரலாறு. இப்படிப்பட்ட எளிமையான காமராஜர் அவர்களை பார்த்து அவரால் குளிர்சாதன வசதி பொருத்தப்பட்ட அறையில் இல்லாமல் வேறு அறையில் அவர் தங்க முடியாது என்று கூறுவது எவ்வளவு பெரிய சரித்திர புரட்டு, எவ்வளவு பெரிய அநீதி. கர்ம வீரர் காமராஜர் என்றாலே எளிமை என்பது பொருள், ஏழ்மை என்பது பொருள், ஏழ்மை என்பது பொருள்.
அவருடைய வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகிறார்கள் அவருடைய ஊரிலிருந்து. அவர் முதலமைச்சர். அப்பொழுது அவர்கள், இன்றைக்கு முதல்வர் வீட்டுக்கு வந்திருக்கிறோம், நல்ல விருந்து கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் காமராஜர் அவர்களிடம் சொன்னார், நீங்கள் என்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள், நான் உண்ணுகின்ற இந்த எளிமையான உணவை மட்டுமே உண்ணுங்க வேண்டும், நீங்கள் உண்ண வேண்டும். இங்கே இறைச்சி மற்ற சுவையான உணவுகளை எதிர்பார்த்தீர்களானால் அது கிடைக்காது. என்னுடைய சம்பளத்தில் இவ்வளவுதான் உங்களுக்கு நான் செய்ய முடியும் என்று சொன்னவர் காமராஜர். அவருடைய தாயாரே வந்தார். உறவினர்களை விடுங்கள், அவருடைய தாயார் வந்தார். அப்பொழுது அவர் தன்னுடைய தாயாரிடம் பேசிக்கொண்டிருந்த போது தாயார் சொன்னார், நீ முதல்வராகிவிட்டாய், நான் ஊரிலிருந்து வந்திருக்கிறேன், எனக்கு சென்னையை சுற்றி பார்க்க வேண்டும், உன்னுடைய காரில் என்னை அனுப்புகிறாயா என்று கேட்டார். காமராஜர் அவர்கள் சொன்னார்கள், அரசாங்கம் கொடுத்திருக்கிற கார் அது, அது நான் அலுவல் பார்ப்பதற்காக, அரசு வேலை பார்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட வாகனம். அதில் நீ ஏறி ஊர் சுற்றுவதற்கு, உன்னை சுற்றி காட்டுவதற்காக கொடுக்கப்பட்ட வாகனம் அல்ல. ஆகவே தாயே, தயவு செய்து இந்த எண்ணத்தை விட்டுவிட்டு நீ ஊருக்கு கிளம்பி போ என்று தன் உதவியாளரிடம் சொல்லி அவருக்கு ரயில் டிக்கெட் எடுத்து கொடுத்து அவரை ஊருக்கு அனுப்பியவர் கர்ம வீரர் காமராஜர். எவ்வளவு சுயநலமில்லாத, எந்த அளவிற்கு பொதுநல நோக்கோடு செயல்பட்ட ஒரு எளிமையான மனிதர் காமராஜர். அவரை தமிழகம் மறக்குமா? மறக்க முடியுமா? அவருடைய வாழ்க்கை திறந்த புத்தகம், அதில் ரகசியங்கள் எதுவும் இல்லை. அவரை போய் எவரும் சுட்டு விரல் நீட்டி குற்றம் சொல்லுகின்ற உரிமை, அந்த யோக்கியதை, அந்த தகுதி எவனுக்கும் இல்லை, எவனுக்கும் இல்லை. இதை நான் உறுதிபடச் சொல்லுகிறேன். புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.